Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Ration கடையில் வாங்கின பச்சரிசியை வச்சு தான் ஒரு ரெசிபி இன்றைக்கி செய்ய போகிறோம். காலையில் டிஃபனுக்கு ரொம்பவே டேஸ்டான ரெசிபியும் கூட. பச்சரிசி எடுத்து நல்லா இந்த முறத்தில் கொட்டி நெல் கல் மண் எதுவும் இல்லாமல் நல்லா புடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அளந்துக்கலாம். இந்த பவுலுக்கு ஒரு பவுல் அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எடுக்கும்போது மெஷர் பண்ணியே எடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து சேர்க்கக்கூடிய பொருட்களை நம்ம மெஷர் பண்ண முடியும். ரேஷன் அரிசிங்கிறதுனால நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த ரேஷன் அரிசியோட ஸ்மெல் இருக்காது. என்ன தான் இருந்தாலும் ரேஷனில் வாங்குகிற பச்சரிசியாக இருந்தாலும் புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் ஒரு மாதிரி சணல் பை வாசம் வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா நாலஞ்சு தண்ணிக்கு கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு மணி நேரம் இந்த அரிசியை ஊற வைக்க போகிறோம். இதே நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசியில் கூட இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரெண்டுமே டேஸ்ட்டு ஈக்குவலாக தான் இருக்கும். நான் ரேஷனில் வாங்கின பச்சரிசியவே நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கி. இப்போது நாலஞ்சு தண்ணிக்கு நல்லா அலசிட்டு இப்போ தண்ணி நல்லா அரிசி முங்குற அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாம். ரேஷன் அரிசிங்கும் போது உங்களுக்கு அரை மணி நேரத்துலேயே அரிசி வந்து ஊறிடும். ஆனாலும் நான் ஒரு மணி நேரம் விட்டுருக்கிறேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிடலாம். வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரிசி அளந்தோம் இல்லையா, அதே பவுலுக்கு ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு அரிசி எடுத்தீங்களோ அதே அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நம்ம முதல்ல ஒரு சுற்று சுற்றிக்கலாம். மாவு அதிகமாக இருந்துச்சுன்னா ரெண்டு தடவையாக நம்ம அரைச்சிக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. புளிப்பில்லாத தயிர் எப்போவுமே நம்ம இந்த tiffinrecipe செய்கிறதா இருந்தாலும் எந்த உணவில் நம்ம சேர்க்குறதா இருந்தாலும் புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்கணும். புளிப்புள்ள தயிர் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு மாறிடும். அதனால் புளிப்பில்லாத ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு சுற்று சுற்றிட்டேன். இப்போ நிறைய இருக்கிறதுனால நான் ஒரு பவுலுக்கு பாதியை மாற்றிட்டு மீதி பாதியை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதோட நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி வந்து ரொம்ப நைஸாக அரைப்படணும்னு இல்லை, கொஞ்சம் பிறுபிறுன்னு இருந்ததுன்னா நம்மளோட ரெசிபி வந்து டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி முதல்ல அரைச்சி எடுத்தாச்சு. மீதி நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சேன் இல்லையா மாவு, அதை ரெண்டாவது நம்ம அரைச்சி பாத்திரத்தில் சேர்த்துடலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம தயிர் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி இந்த ரெசிபி செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீதி இருக்க ரவையும் சேர்த்து ரெண்டாவது உள்ள மாவையும் அரைச்சிட்டேன். இதையுமே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மாவோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம்.
ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரெசிபி எப்போவுமே இட்லி, தோசை, பூரி, பொங்கல்னு செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் சொல்லுவாங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு. மாவு கலந்து விடமுன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உடனே ரெசிபி செய்ய போகிறதுனால கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்காக ஆப்ப சோடா சேர்த்துருக்கிறேன். ஆப்ப சோடா வேறு, பேக்கிங் சோடா வேறு. நான் சேர்த்துருக்கிறது நம்ம ஆப்பத்துக்கு, அப்புறம் சில நேரம் நம்ம உடனே மாவு புளிக்காமல் நம்ம தோசை சுடுறதா இருந்தால் சேர்ப்போம் இல்லையா, அந்த ஆப்பத்துக்குள்ளே மாவு தான் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ மாவை கலந்து விட்டாச்சு. மாவுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாம் பண்ணுங்கள். ஒரு பி ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு ஒரு பத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த பருப்பும் முந்திரி பருப்பும் செவந்து வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்து விடும்போது பருப்பும் நல்லா வறுபட்டு வரும், முந்திரி பருப்பும் கருகி போகாது. இப்போ நல்லா லோ ஃப்ளேமில் இருக்கப்பவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு வந்து நம்ம புளிக்க வைக்காமல் உடனே செய்யும்போது சில பேருக்கு ஜீரணமாகாது, வயசானவங்களுக்கு குறிப்பாக ஜீரணமாகாது. அதனால தான் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ அந்த தாளிப்பு ஆறுனதுக்கப்புறம் மாவோட கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நம்மளோட ரெசிபியுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து எனக்கு ஒரு ஹிந்தி ஃபேமிலி சொல்லி கொடுத்தாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. அவங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் குடியிருந்தாங்க. அவங்க இந்த மாதிரி செஞ்சப்போ இது எப்படி செஞ்சீங்கன்னு கேட்டேன், அவங்க சொல்லி கொடுத்தாங்க. பொடியாக நறுக்குனா மல்லித்தழைகளை சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. மாவு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட உடனே நம்ம ஏது எந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்றி வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் நல்லா இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடாக்க வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி இந்த ரெண்டு டிஃபன் பாக்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நம்ம அந்த பாக்ஸிலேருந்து வெளியில் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். வேறு எந்த எண்ணெய்னாலும் சாப்பாட்டில் அது தெரிகிறப்போ கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்கோங்க. முக்கால் அளவு ஊற்றி ஸ்டீம் பண்ணி வே வேக வச்சுக்கோங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. வித்தியாசமான இந்த ரெசிபி உங்களுக்கு தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் எதுவுமே தேவையில்ல. தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி இந்த மாதிரி சட்னிகளோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி சூடாயிருச்சு. இப்போ நான் ரெண்டு ப பாத்திரத்தையும் வச்சு நல்லா ஒரு கரெக்டாக பத்து நிமிஷம் வேக விட்டேன். சூப்பராக வெந்து வந்துருந்துச்சு. வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட ரெசிபி நல்லாவே வெந்திருக்குது. இப்போ ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி நடுவில் குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா வெந்திருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நல்லா இதை ஆற விட்டுட்டு தட்டில் நம்ம ஓரங்களெல்லாம் ஒரு கத்தி வச்சு நல்லா இந்த மாதிரி கீறி விட்டுட்டு தட்டில் கொட்டினோம் அப்படின்னா சூப்பராக அப்படியே கலண்டு ஷேப்பாக வந்துடும். நீங்கள் குட்டி குட்டி பவுலில் கூட ஊற்றிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படியே சும்மா ஸ்லைஸ் போட்டுட்டு தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணிங்கன்னா குழந்தைங்க விருப்பப்பட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ஓரங்களை கீறி விட்டு லைட்டாக பின்னாடி தட்டி விட்டீங்க அப்படின்னா வந்துடும். சூடாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அடியில் உள்ளது பிஞ்சு வந்துடும். அதனால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. ஷேப் மாறாமல் சூப்பராக வரும். பார்க்கவே கலர்ஃபுல்லான ஒரு டிஃபன் ரெசிபி. அது ஒரு ரேஷனில் வாங்கின பச்சரிசி வச்சு சும்மா சாஃப்டான ரெசிபி செஞ்சுருக்குறோம். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நான் கட் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு இந்த ரெசிபி எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லி. இட்லி, தோசை, பூரி, பொங்கல்னு நார்மலாக செய்கிற டிஃபனை விட இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கூடவே நல்ல காரசாரமான தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.